அதாவது இன்ஜினியர் அந்த பிளான்ல எப்படி இருக்குது, கட்டி கொண்டு போய் எப்படி கட்டியிருக்குன்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்து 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 செய்ய வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும், ஆனால் அது ஒரு பெரிய ஒரு அப்போ எங்களுடைய நாடு வந்து சுற்றுலாக்குரிய ஒரு நாடு. அந்த சுற்றுலாவில் வந்து ஐம்பது வீதம் வந்து இந்த போக்குவரத்து தான் தீர்மானிக்குது. எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. எப்படி என்ன சொன்னால், அதாவது ஒரு சாரார் அப்படி செய்கிறதால எல்லாரையும் அது பாதிக்குது. அப்படி வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. கனடா அண்ணாவின் சொகுசு மாளிகை, சுவிட்சர்லாந்து அக்காவின். இப்போ வீடு கட்டும்போது எனக்கே நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் யாரையும் இதில் குறை கூட குறான்னு நான் இருந்தேன். நான் வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan, யாழ்ப்பாணத்திலிருந்து. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல நான் ஒரு காணொளி ஒன்று பதிவேற்றி இருந்தேன். நான் இந்த வேன் ஓட்டுநர்கள் எப்படி இந்த வாடிக்கையாளர்களோட நடந்து கொள்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் அந்த காணொலிக்கு வந்து வரவேற்பு தெரிவிச்சிருந்த. நீங்கள் இன்றைக்கும் என்ன நேரில் பார்க்குறாக்கள், ஏன் அந்த காணொலியை அழிச்சிட்டீங்களா, ஏன் என்ன நடந்தது அப்படின்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிறைய பேர் கேட்டபடியாக இந்த இடத்துல விளக்கம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்கிறது. இப்போ அந்த காணொளி மிக முக்கியமான ஒரு காணொளி. எனக்கு நடந்த அனுபவத்தை தான் நான் அந்த இடத்துல பகிர்ந்திருந்தேன். நான் இவ்வாறு நிறைய பேருக்கு நடந்திருந்ததாகவும் நான் அறிந்திருந்தேன். நான் அப்போ எங்களுடைய நாடு வந்து சுற்றுலாக்குரிய ஒரு நாடு. அந்த சுற்றுலாவில் வந்து ஐம்பது வீதம் வந்து இந்த போக்குவரத்து தான் தீர்மானிக்குது. வர்ற வேனாக்கள், பஸ் ஆக்கள், பஸ் வச்சிருக்கிற ஆக்கள், இவையெல்லாம் அந்த சுற்றுலாக்குரிய ஆக்கள். அப்போ யாழ்ப்பாணத்துக்கு வார ஆக்கள் சில சில துன்பங்களை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் அந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றி இருந்தேன். நான் ஏன்னா நீங்கள் தென்பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேன் வச்சிருக்கிற ஆக்கள் ஒரு வேன் ரெண்டு வேன் வச்சிருந்தா அவங்க ஒரு டூரிசம் மாதிரியே நடத்துகிறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. அதை வச்சு தான் எல்லா ஃபாரினர்ஸும் வராங்க. இப்போ நாங்கள் லூஸ் பண்ணினா இந்த இடத்துல யாழ்ப்பாணத்துக்கு யார் வருவாங்க? வரப்போகிறதே எங்கட ஆக்கள் தான், புலம்பெயர்ந்த ஆக்கள். அப்போ அவங்களுக்கு நாங்கள் நல்ல ஒரு கஸ்டமர் சர்வீஸை செய்யணும். அப்போ தான் தொடர்ந்தும் ஆக்கள் வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு எல்லாரும் வரணும், யாழ்ப்பாணத்தில் எல்லாம் இருக்கணும். இதுதான் என்னுடைய கொள்கை. அப்போ அப்படி இருக்கும்போது டூரிசத்தை நாங்கள் வளர்க்க வேண்டி இருக்குது. அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக தான் அந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றி இருந்தேன். அது அந்த காணொலியிலேயே சொல்லியிருந்தேன். என்னுடைய நண்பர்கள் பலர் கூட இந்த வாகனம் வச்சு இந்த வேன் வச்சு ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த காணொலி வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் பிரபலமாக போகக்குள்ள எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. எப்படி என்ன சொன்னால், அதாவது ஒரு சாரார் அப்படி செய்கிறதால எல்லாரையும் அது பாதிக்குது அப்படி இப்படி என்றெல்லாம். அப்போ நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு அந்த காணொலியை அழிக்கையில் நான் வந்து ப்ரைவேட் பண்ணிட்டேன். மற்ற ஆட்களுக்கு தெரியாத மாதிரி அதை மறைச்சிருக்கிறேன். ஆனால் அந்த காணொலி மிக முக்கியமான ஒரு காணொலி. அது பலரை வந்து பாதிக்குது. அதாவது இப்போ ஒரு சிலர் செய்கிற தவறால் வேன் வச்சு ஓடுற எல்லாரையுமே பாதிக்குது. என்ன வேனில் ஏறி இருக்கும்போது பயந்து கொண்டே மக்கள் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஓட்டுநர்களும் அந்த அடடா இப்படி ஒரு காணொலி போகுதுன்னு சொல்லி பயந்து கொண்டே அவர்களோட டீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த காணொலியை வந்து ப்ரைவேட் பண்ணிட்டேன். இனி வரும் காலங்களில் அந்த மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும். அதாவது மக்களுக்கு ஒரு சிறந்த வாடிக்கையாளர் சேவையை அவங்க வழங்குவாங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்றைக்கு இந்த காணொலி என்ன காணொலி என்று சொன்னால், இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறைய பேர் என்னட்ட கேட்குற கேள்வி, யாழ்ப்பாணத்தில் வீடு கட்டலாமா, பில்டிங் கட்டலாமா, காணி வாங்கலாமா, என்ன செய்யலாம், வீடு கட்டுறண்டா என்ன செய்ய வேணும், பழைய வீட்டை திருத்துறண்டா என்ன செய்ய வேணும். அப்போ அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து இங்கே இருக்கிறபடியாக என்னட்ட அந்த தகவலை வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார்கிட்ட கொடுத்து கட்டினீங்க அப்படி இப்படின்றலாம். அப்போ நாங்கள் நான் வந்து அவங்க கேட்குற ஆக்கள்கிட்ட வந்து இன்னார்கிட்ட போங்கன்னு சொல்லி ஒரு நாளுமே ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. அதுக்கு காரணம் இருக்கிறது, நான் சொல்கிறேன். இப்போ யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. கனடா அண்ணாவின் சொகுசு மாளிகை, சுவிட்சர்லாந்து அக்காவின் எட்டு கோடி ரூபாவில் கட்டப்பட்ட மாளிகை, அப்படி இப்படி என்றெல்லாம் நீங்கள் நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த காணொலிகளை பார்க்குற ஆட்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நாங்களும் எங்களோட இடங்களில் போய் ஒரு வீடு கட்டினா என்ன, அல்லது இருக்கிற ஒரு வீட்டை திருத்தி எடுத்து ஏதாவது செய்தா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அப்படி ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நிறைய பேர் என்னட்ட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, யார் யார் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் அங்கேயே இருக்கிறீங்க, ஓரளவு உங்களுக்கு தெரியும் தானே சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ முதல்ல நான் ரெக்கமெண்ட் பண்ண முதல்ல ஒரு சில தகவல்களை நான் இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ முந்தி அப்படி காணொலி பார்த்துருப்பீங்க, எப்படி சொகுசு மாளிகை அப்படி இப்படி ஏழு கோடியில் கட்டப்பட்ட வீடு, பத்து கோடியில் மாளிகை என்றெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு சில காணொலிகள் வேற வலிக்கிட்டது. அந்த வீடுகளில் வேறு வேறு இடங்கள்ல அந்த வீடுகளில் இருக்கிற குறைபாடுகள், வீடுகளில் வந்து அந்த சிவர்கள் வடிக்கிறது, ஒழுக்குகள், அது சம்மந்தப்பட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வேற வலிக்கிட்டது. அப்போ நீங்கள் வந்து ஒரு வீடை கட்ட போறீங்க, அதை வந்து நீங்கள் பாவிக்கிறதுக்கு கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது கட்டி விற்கிறதா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, சில சில நடைமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டியிருக்கு. இப்போ ஒரு காணியை வாங்கிக்கையே நடைமுறைகளை அதில் இருந்தே பின்பற்ற வேண்டியிருக்கு. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு வீடு ஒன்று உங்களோட ஏரியாவில் ஒரு காணி ஒன்று வாங்கி கட்ட போறீங்கன்னு சொன்னால் முதல்ல காணின்ற அளவை பார்க்க வேணும். எப்படியாப்பட்ட வீடு கட்ட போறீங்கன்றதை நீங்கள் யோசிச்சுட்டு தான் காணியை வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா இங்கே ஜூடி கவுன்சில்னு சொல்லி ஒரு கவுன்சில் இருக்குது. அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் அந்த வீதியிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்கள் உள்ளுக்கு எடுத்து அந்த கட்டிடத்தை கட்ட வேணும்னு சொல்லி ஒரு வரையறையை வச்சிருப்பாங்க. அப்போ காணி வந்து ஆக சின்ன காணியாக இருந்தால் உங்களுக்கு விரும்பின மாதிரி கட்ட முடியாமல் போய்விடும். அதே நேரத்தில் யாழ் மாநகர சபைக்கு எல்லைக்கு உட்பட்ட இடமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் யாழ் மாநகர சபையின் அனுமதியை பெற்று தான் வீடு கட்ட வேணும். அப்போ இதெல்லாத்தையும் உங்களுடைய பில்டர்ஸோ அல்லது உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது த்ரீ டி பிளான், அந்த டிராஃப்ட்மேன் எல்லாருமே விளங்கப்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து ஒரு கட்டுமான பணியை செய்ய போறீங்கன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு உறவினரையோ அல்லது ஒரு டிஓன்னு சொல்லுவாங்க இங்கே, அதாவது டெக்னிக்கல் ஆஃபீஸர், அவருக்கு வந்து இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட த சகல அறிவும் அவருக்கு இருக்கும். அவர் உங்களுக்காக அந்த இடத்துல நிற்பார். இப்போ நீங்கள் வந்து ஒரு முப்பது நாள் தான் நீங்கள் நின்றுட்டு போக போகிறீங்க.
அந்த டைமுக்குள்ளே கட்டணும்னா கட்டி முடிக்க இயலாது. நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இங்கே கட்டுறதாக இருந்தாலும் சரி, அல்லது உள்ளூரில் கட்டுற ஆட்களுக்கும் நான் சொல்கிற தகவல் பொருந்தும். அப்போ ஒரு DO வந்து முதல்ல நீங்கள் நியமிக்க வேணும். அந்த DO உங்களுக்காக வேலை செய்கிறபடியா இப்போ நீங்கள் ஒரு பில்டர்ஸ்கிட்ட போய் என்ன செய்வீங்க, அதாவது நான் இப்படி ஒரு வீடு ஒன்று கட்ட வேணும்னு சொல்லி டிசைன் எடுப்பீங்க. அப்போ முதல்ல வந்து டிசைன் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு பிறகு த்ரீ டி பிளான் எடுக்க வேண்டியிருக்கு. த்ரீ டி பிளான் மிக முக்கியமானது. ஏன்னா அதுதான் உங்களுடைய வீடு எப்படி அமைய போகுதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சும்மா கட்டி கொண்டு போக இல்லாததானே. அப்போ உங்களோட DO என்ன செய்வாருன்னு சொன்னால் உங்களுக்காக அந்த கம்பெனிக்கு கம்பெனியோட கதைச்சு பேசிக்கொண்டே இருப்பார். என்ன மெட்டீரியல் பாவிக்க வேணும், என்னென்ன விடயங்கள் வந்து பின்பற்ற வேணும்னு சொல்லி உங்களோட DO வந்து பார்த்து கொண்டு இருப்பார். அப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய டிஓவை நீங்கள் முதல் முதல்ல நியமிக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பிறகு இப்போ வரைபடத்தை வந்து கீறும்போது, அதாவது டிராஃப்ட்மேனுக்கு தெரியும், அதாவது முனிசிபல் எல்லைக்குள்ளே கீறுறதா இருந்தால் இப்போ பக்கத்தை விட்டு மதிலில் இருந்து எவ்வளவு உள்ள எடுத்து நாங்கள் எங்களுடைய அத்திவாரத்தை போட வேணும், எங்கெங்கே ஜன்னல் வர வேணும், எங்கெங்கே வெ வரக்கூடாது, எந்த பக்கம் வாசல் எடுக்க வேணும், எல்லாமே உங்களுடைய டிராஃப்ட்மேனுக்கு தெரியும், த்ரீ டி பிளான்ல இருக்கும். சரி, இப்போ கட்டிடத்தை வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்குறதா இருந்தால், இப்போ நான் சொல்கிறேன், ஒரு நிறுவனத்தை எடுக்கிறீங்க, அந்த நிறுவனத்திலேயே கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க ஒரு பட்ஜெட், ஓகே உங்களுக்கு இத்தனை கோடி செலவழிய போகுதுன்னு சொல்லி. அப்போ அது எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அப்போ முதல்ல அக்ரிமெண்ட்ல இருக்கும், ரைட்? அதாவது என்னென்னு சொன்னால், இப்போ இந்த வீட்டுக்கு இந்த பிளானுக்கு இவ்வளோ இவ்வளோ செலவு, என்னென்ன மாதிரி மாபிள் இப்படி இப்படி எடுப்போம், ரூமுக்கு பாத்ரூமுக்கு இப்படி இதெல்லாம் நாங்கள் போடுவோம், டைல்ஸ் அது இதுன்னு எல்லாமே அதில் அக்ரிமெண்ட்டில் இருக்கும். இது இப்படி காட்டுறது. அடுத்தது வந்து கூலி கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கூலி கான்ட்ராக்ட் என்னென்னு சொன்னால், மெட்டீரியல்ஸ் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களுடைய வேலையை மட்டும் செய்வாங்க, அதுக்குரிய ஸ்கொயர் ஃபீட்டுக்குரிய பணத்தை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். மெட்டீரியல்ஸ் முழுக்க உங்களுடைய பொறுப்பு. அவங்க கேட்க கேட்க நீங்கள் மெட்டீரியல்ஸை எடுத்து கொடுத்து கொண்டே இருக்க வேணும். அது மாபிளாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டி வரும். அப்போ இதில் ரெண்டுலையுமே சில விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு தலையீடு இல்லாமல் இருக்க வேணும், எனக்கு இதுல எல்லாம் நிறைய மினக்கெட இயலாது, பூந்து பூந்து பார்த்து கொண்டு இருக்க இயலாது, அங்கே திரிஞ்சு எடுக்க இயலாது, அல்லது DO வைக்க இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நிறுவனத்திட்ட போய் இப்படி ஒரு டிசைன் எனக்கு பண்ணி தாங்கன்னு சொல்லி அந்த டிசைனுக்கு வீடு நீங்கள் கட்டலாம். ஆனால் அதுலேயும் வந்து அக்ரிமெண்ட்ல இருக்க வேணும். என்னென்னு சொன்னால், அதாவது இப்போ இவ்வளவு எம்எம் கம்பி பாவிக்க வேணும், இந்த இடத்துல தூண் பெற வேணும், என்ன மாதிரியான கூரை வர வேணும், அதுக்கு என்ன பாவிக்க வேணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்படி அக்ரிமெண்ட்டை போட்டு வீடை கட்ட கொடுத்து அதில் ஒரு ஹாஃப் பேமெண்ட் செஞ்சதுக்கு பிறகு சில சில மோடிஃபிகேஷன், சில சில மாற்றங்களை நீங்கள் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கும் அந்த நிறுவனங்களுக்கும் இடையில ஒரு தெறிப்புத்தன்மை ஒன்று வரும். அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் அந்த காணொலி பார்த்துருப்பீங்களே, அதாவது இந்த சொகுசு மாளிகை அப்படி இப்படி எல்லாம் காணொலி பார்க்கக்குள்ள அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த உரிமையாளரை கூப்பிட்டு கேட்பினம், ஆ என்ன மாதிரி இது எவ்வளோ காசு முடிஞ்சது, இங்கேருந்து வந்து கட்டுறீங்க அப்படி இப்படி என்று. பில்டர்ஸை பற்றி ஒரு கேள்வி கேட்டால் எல்லா காணொலியிலையும் நான் பார்த்த ஒரு விஷயம், பில்டர்ஸை பற்றி சொல்லிக்க, ஐயோ அதை அவரை விடுங்க, அது பழைய ஆள் முந்தி ஏதோ பிரச்சனையாக போயிட்டு இப்போ நாங்கள் புது ஆள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்படுது. நான் பார்த்த எல்லா காணொலியிலையுமே முதல்ல ஒரு ஆளை வச்சு கட்டி அதுக்கு பிறகு குறையில இன்னொரு ஆளை வச்சு கட்டுறதாக இருக்கிறது. அப்படி இல்லாட்டி பில்டர் பில்டர்ஸை பற்றி கேட்டால் யார் கட்டினு கேட்டால் அந்த டொபிக்கே அந்த இடத்துல நிறுத்தப்படுது. அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த முதலாவது பில்டர்ஸுக்கும் அந்த வீடு கட்டினவருக்கும் இடையில இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை தான். அப்போ மிக முக்கியமாக ஒரு DO வந்து நீங்கள் நியமிக்க வேணும். அதே சமயத்தில் வீடு கட்டுறது சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு நாலேஜாவது உங்களுக்கு இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். எனக்கு அண்மையில் ஒரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணி கேட்டிருந்தா, அதாவது நான் வந்து யாழ்ப்பாணத்தில் வீடு கட்டி கொண்டிருக்கிறேன். முதல்ல நாங்கள் பிளான் எடுத்தது வந்து இப்படி இப்படி என்னென்ன அளவுக்கு, இப்போ மேலே கட்டுறதா இருந்தால் முனிசிபாலிட்டி வந்து நாங்கள் அனுமதி எடுக்கணுமாண்டு. நான் சொன்னேன் கண்டிப்பாக எடுக்க வேணும், முனிசிபாலிட்டி அனுமதி எடுத்துட்டு கட்டுறது தான் நல்லது. அப்போ பில்டர்ஸ் என்ன சொல்லியிருக்கணும்னு எனக்கு அவ அவ சொன்னதை சொல்கிறேன். பில்டர் சொல்லியிருக்கேன், இல்லை அது பிறகு அனுமதி எடுக்கலாம், நாங்கள் இப்போ கட்டி கொண்டு போவோம் என்று பில்டர் சொல்லியிருக்கணும். சில சமயம் வந்து அந்த பில்டர்ஸுக்கு இந்த இப்போ வேலைக்கு ஆக்கள் தோதா இருக்க அடுத்த மாடியே ஏதாவது கட்டிடுவோமா அப்படி யோசிச்சாங்களோ தெரியல. ஆனால் அந்த அக்காவுக்கு ஏதோ ஒரு இடத்த அது பிள்ளையா தோண போய் தான் என்னட்ட கோல் பண்ணி கேட்டிருந்தா வெளிநாட்டில் இருந்து. இப்போ நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் அப்படியே வேலையை நிப்பாட்டி போட்டு நீங்கள் என்னத்துக்கு அப்ரூவல் எடுத்தீங்களோ முதல்ல அதுக்கு கட்ட வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அமெண்டட் பிளான், அதாவது நீங்கள் திருப்பி அடுத்த இன்னொரு பிளான் கொடுத்து முனிசிபலில் வந்து நீங்கள் அனுமதி எடுக்க வேணும். சில இடங்களில் ஒரு அளவுக்கு சரி என்று சொன்னால் அனுமதிகள் தரப்படும். முற்றுமுழுதா பிள்ளையாகவே நீங்கள் கட்டிக்கொண்டு போயிருக்கிறீங்கன்னு சொன்னால் முனிசிபல் வந்து உங்களுக்கு அனுமதி தராது. கடைசி நேரத்தில் அந்த சிஓசி என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் தராது. அப்படி சிஓசி எடுக்காத பட்சத்தில் உங்களுடைய கட்டிடம் வந்து பெறுமதி குறைஞ்ச ஒரு கட்டிடமாக இருக்கும். எதிர்காலத்தில் அது சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். விற்கிறதா இருந்தால் கூட சரியான ஒரு கஷ்டம். அப்போ சில விஷயங்களை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வீடு கட்டும்போது எனக்கே நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் யாரையும் இதில் குறை கூட குறான்னு நான் இருந்தேன். நான் அப்படி இருந்து ஒரு சில தகவலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் கட்டும்போது எப்படின்னு சொன்னால் மெட்டீரியல்ஸ் நான் எடுத்து கொடுக்குறதா போயிட்டு, இப்போ சாதாரணமாக எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மெட்டீரியல்ஸ் எடுக்கிறதுக்கு இப்போ மரங்களை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தேன். ஓகே, என்ன இடத்துல போய் வாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் வாங்கன்னு சொல்லி. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், அதாவது எனக்கு எவ்வளவுக்கு கதவு செய்யணுமோ, எவ்வளவுக்கு ஜன்னலுக்குரிய பலகைகள் மரங்கள் வேணுமோ அதை விட கூடுதலான மரங்களை வந்து அவர் அதில் எடுத்திருக்கிறார். அப்போ நாங்களும் அதை கவனிக்கல. பிறகு கடைசி நேரத்தில் மேலோட்டமாக சொல்கிறேன், கடைசி நேரத்தில் அதை நான் ஒரு மாதிரி ஓகே இவ்வளவுக்கு இவ்வளவு போகும்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு அவருடைய அந்த கூலியிலிருந்து கழிச்சு கொடுக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து செய்யணும். இப்போ நீங்களே கல் அறிகிறதா இருந்தால் இத்தனை பேக் சீமந்துக்கு இவ்வளவு மண்ணுக்கு இத்தனை கல் அறியலாம் என்று சொல்லி ஒரு அளவு திட்டம் இருக்குது. அதை விட கூடுதலாக கல் அறிகிற பட்சத்தில் அந்த கல்லுகள் வந்து ஒரு பலம் இல்லாத கல்லாக இருக்கும். உங்களுடைய அந்த சிவரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடிச்சு கொண்டு வரும். அல்லது கல் வந்து பச்சையாக இருந்தால் கூட உடனுடனே அறுத்து கட்டி கட்டி கொண்டு போய்க்கையும் பிறகு காயக்குள்ள அது வெடிப்புத்தன்மை ஒன்று தெரியும்.
அப்போ எனக்கு ஒரு அண்ணா சொல்லியிருந்தார் எப்படின்னு சொன்னால், இப்போ கல் வாங்கி கட்டலாம், அது ஈஸி, ஆனால் அது யார்கிட்ட வாங்குறோம்ன்றதை பொறுத்து இருக்கு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்க அவர் சின்ன ஒரு தகவலை எனக்கு சொல்லியிருந்தார். இப்போ டிப்பரால் கொண்டு வந்து கல்லுகளை எங்களோட வீட்டை கொட்டும் போது, அதாவது பறிக்கும் போது கல்லுகள் வந்து நடுவில் பாதியாக உடைஞ்சா பரவாயில்லை, அந்த தூள் தூளாக உடையிற பட்சத்தில் அந்த கல் சரியில்லாத கல்லுன்னு சொல்லியிருந்தார். அல்லது ஒரு கல்லை கீழே வச்சுட்டு இன்னொரு கல்லை தூக்கி மேலே போடைக்கையும் அதே ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது. கல் வந்து பாதியாக உடைஞ்சா அது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கல் உடையாமல் இருக்காது, உடையும், ஆனால் அது வந்து ஸ்ட்ராங்கான கல்லுன்னு அர்த்தம். அது அப்படியே கொட்டுன்ற மாதிரி போகுதுன்னு சொன்னால் அந்த கல் கூடாது. அதே சமயத்தில் இப்போ யாழ்ப்பாணத்தில் கட்டுற வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளா டிசைன். இப்போ கேரளா டிசைன் வீடுகள் வந்து உண்மையாகவே அது கேரளாவுக்கு பொருத்தமாக இருக்குதா அல்லது வேறு வேறு இடங்கள்ல இருந்து டிசைன் எடுத்து கட்டும்போது பொருத்தமாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. சில இடங்கள்ல கட்டுறாங்களாம் கூரைகள் வந்து அந்த டோம் கூரைன்னு சொல்றது, டோம் ரூஃப் மாதிரி சின்ன சின்ன கூரையாக எடுக்கிறது. அப்படி எடுக்கும்போது ஒழுகிற தன்மை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. யாழ்ப்பாண வெதர் கண்டிஷனுக்கா அல்லது அந்த உப்பு காத்துக்கு சில சில ஜன்னல்கள் கரல் கட்டுறது, தூவானம் அடிச்சு, அப்படி பல விடயங்கள் இருக்குது. அதனால தான் சொல்றேன், நீங்க ஒரு கட்டிடம் கட்டுறதாக இருந்தால் ஒரு டிஓவை நியமிச்சு அதே சமயத்தில் முனிசிபல்கிட்ட வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அனுமதி பெற்று கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு அது சரியா இருக்கும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய கட்டிடம் வந்து கட்டி கொண்டிருக்கக்குள்ள இப்போ யாராவது ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்கள் உங்களோட பிளானை கொடுத்து நீங்கள் சைன் பண்ணி எடுத்துருப்பீங்க. அவரெல்லாம் செக் பண்ணி ஓகே இப்படி ஒரு கட்டிடம் கட்டலாமான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அனுமதி அந்த ஒரு சைன் மாதிரி தந்திருப்பார். அவரை முடிஞ்சால் இடக்கிட விசிட் பண்ண சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஒரு பேமெண்ட் என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்படி விசிட் பண்ணுற பட்சத்தில் அவர் அதில் ஒரு இருக்கிற குறை நிறைகளை வந்து உங்களுக்கு சொல்லுவார். இப்போ எங்களுக்கு பிளான்ல இருந்தது வந்து எப்படி என்று சொன்னால் ஒரு ஒரு மாதிரி கட்டி கொண்டு போகும்போது எனக்கு என்னுடைய மேசனாக்கள் சொன்னது வேறு மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாருங்க, நான் இந்த இடத்துல காட்டுறேன், உங்களுக்கு காட்டிக்க விளங்கு நான் என்னத்தை காட்டுறேன்னு சொல்லி இந்த இடத்த பாருங்க. இது வந்து ஒரு தூண், அதே சமயத்தில் அதில் வந்து ஒரு தூண் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு தூணுக்கும் இடப்பட்ட இடைவெளி வந்து இருபத்தி மூணு அடி. அப்போ இந்த இருபத்தி மூணு அடியில் வந்து நாங்கள் தூண் இருக்கிற பட்சத்தில் இதுக்கு நடுவில் வார இந்த பீம், இதை வந்து பீம் என்று சொல்லுவாங்க. இந்த பீம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு பன்னெண்டு இன்ச்சுக்கு இருக்க வேணும். அப்போ எனக்கு மேசனாக்கள் சொன்னது ஒன்பது இன்ச் இருந்தாலே சரி போதும் என்று சொல்லி. ஆனால் இன்ஜினியர் பிளானின் படி அது பன்னெண்டு இன்ச் இருக்க வேணும், இல்லைன்னு சொன்னால் இது இந்த அமுக்கத்தை இது தாங்காது, பின்ன அதாவது பின்னடிக்கு இந்த கட்டிடம் வந்து பிரச்சனையாக வந்து இந்த இடத்துல வெடிச்சு ஏதாவது நடக்கலாம் என்று சொல்லி இன்ஜினியர் வந்து சொல்லி. இப்போ அந்த தூணையும் பார்த்துருப்பீங்க, அந்த பீமையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இன்ஜினியர் பிளானை வந்து நான் பார்க்கல என்று சொன்னால் ஒன்பது இன்ச்சுக்கு எடுத்திருந்தா என் நிலைமை என்ன ஆகுது? இந்த கட்டிடம் எவ்வளவு காலத்துக்கு இருக்க வேண்டிய கட்டிடம் பன்னெண்டு இன்ச்சுக்கு எடுத்ததுக்கு பிறகுதான் அது ஒரு திருப்தியாக இருந்தது. இவ்வாறு சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து தரலாம். அதனால தான் சொல்கிறேன், DO இருக்க வேணும், இன்ஜினியரும் அடிக்கடி உங்களுடைய இடத்துக்கு வந்து விசிட் பண்ண வேணும். இப்பவும் கடைசி வரைக்கும் நான் யார் பில்டர்ன்னு சொல்லல, சொல்ல போகிறதும் இல்லை. என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு வீடு கட்ட வேணும்னு சொன்னால் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து முதல்ல யார் நல்ல பில்டர்ன்னு சொல்லி மக்கள்கிட்ட அறிய வேணும். உங்களுடைய உறவினர்கள் மூலமாக அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். அதற்கு பிறகு ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்களுடைய வீடு கட்டுற பணியை கொடுப்பீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடு வந்து சிறப்பாக அமையும். நான் வீடு கட்டிக்க நிறைய பிரச்சனைகளை வந்து நான் எதிர்நோக்கி இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கசப்பான அனுபவம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கத்தான் போகுது. இப்போ நான் சொல்ல போனால் கதவு செஞ்ச இடத்துல ஒரு பிள்ளை சொல்லலாம், பூச்சி பூசின இடத்துல ஒரு பிள்ளை சொல்லலாம், பெயிண்ட் அடித்ததுல ஒரு பிள்ளை சொல்லலாம். இவ்வாறு பிழைகள் வந்து சுட்டி காட்டிக்கொண்டே போகலாம். நீங்கள் உங்களுடைய வீடை நீங்கள் தான் கண்ணும் கருத்துமாக இருந்து பார்த்து பார்த்து கட்ட வேணும். காசை வெளிநாட்டில இருந்து கண்மூடித்தனமாக அனுப்பி போட்டு ஒரு பில்டர் ஃபுல்லாகவே உங்களோட ஆசைப்படி கட்டி தருவாருன்னு சொல்லி நீங்கள் நினைச்சா அவர் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு எல்லாம் பூசி எல்லாம் முடிஞ்சிடும். பிறகு பின்னடிக்கு அதால் ஒரு பிரச்சனை வரைக்கும் அதை வந்து பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Facebookல பார்க்குற ஆட்கள் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து பதிவேற்றும் போது நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இருக்காது. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.